ஏட்டி, தலையில ஒரு பேனோ ஒரு ஈரோ ஒண்ணு கூட இல்ல. இவ்வளவு நேரம் என்னைய உட்கார வச்சு தலை பார்க்க வச்சுட்ட. இக்கா நல்லா பாருக்கா, உனக்கு கண்ணு தெரியுதா இல்லையா? என் தலையில எப்படி ஊறுது தெரியுமா? நல்லா பாரு, தேடி பாரு, கிடைக்கும். தேடி பாக்குறத இனி சல்லடிய வச்சு சலிச்சுதான் பார்க்கணும். பேன் இல்லாமல தலை ஊர்ல எடுக்கும். பேன் கிடக்கு பாருக்கா, இந்த பக்கம் ஓடுது வரு, இப்படி பாரு. எந்த பக்கம் இப்படி ஓடுது? மண்டை வேற நிமித்திக்கிட்டு நிமித்திக்கிட்டு இருக்காத, இப்படி தலைய குனி. இக்கா நெட்டாதக்கா, வலிக்குது. பா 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 நந்திரா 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 பா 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 பா. பொழுது போனா பொழுது விடுச்சா நயன்தாராவை தேடுறது உனக்கு ஒரு வேலையா போயிடுச்சு. ஐ மூடு வசந்தி, உன் வேலையை தான் அதை பாரு. உன்கிட்ட எதுவும் பேசுறேனே? இந்த சண்டையில சிறுக்கி என் நயன்தாராவை என்ன பண்ணான்னு தெரியல. ஊரு கண்ணு அவ மேலதான் இருக்கு. நயன்தாரா. ஏய் வசந்தி, இவ்வளவு நேரம் நான் உனக்கு பேன் பார்த்தோம்ல, இப்ப வந்து நீ எனக்கு பாரு. அப்பா கழுத்தை நிமித்தி நிமித்தி சரியான வலி வலிக்குது. எக்கா கழுத்தை அப்படி இப்படி திருப்பி உடைச்சு எடுத்துட்டுக்கா, ரொம்ப வலிக்குதுக்கா. ஏண்டி இவ்வளவு நேரம் அனந்த அனந்து உனக்கு பார்த்ததுல என் குறுக்கு தான் உடைஞ்சுது. பேன் பாருன்னு சொன்னதுக்கு என்ன நடிப்பு காட்டுற? இவ்வளவு நேரம் நான் உனக்கு பார்த்துட்டோம்ல. ஏக்கா உன் தலையில எல்லாம் ஒரு பேனும் இருக்காது, நானெல்லாம் ஒண்ணும் இருக்காது டி. சும்மா அப்படி தலையில கை வச்சு நெருடி பாரு. அப்படி கை வச்சு தலை கொஞ்சம் சுகமா இருக்கும்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஓ, தலையில கை வச்சு சொகுசா தூக்கம் வரும், அதுக்காக பெண்ணி பெண் பார்க்க சொல்றேன், அப்படி தானே? ஏன் நயன்தாராவை காணோம், எங்க செடியும் காணல. நயன்தாரா. ஏன் லட்சு, நயன்தாரா விக்னேஷ் உங்க கூட எங்கேயும் ஓடி போயிட்டால என்னன்னு பாத்தியா என்ன? ஏக்கா இவ்வளவு ஒழுங்கா இருந்துக்க சொல்லியக்கா, எனக்கு ஆத்திரத்தை கிளப்புறா. அன்னைக்கு கெட்ட கோவத்துல இருக்க பாத்துக்க. லட்சுமி எம்மா இங்கதான் எங்கேயாவது இருக்குமா? இல்ல இல்ல, எவள என் கோழி அடிச்சு தின்னுபுட்டா, எவனு தெரியல. எந்த திருட்டு சிறுக்கி என் கோழியை பிடிச்சு வச்சுக்கிட்டு ஆக்கி திக்கலாம்னு முடிவு பண்ணிட்டா போல இருக்கு. எனக்கு தெரியுது, எவள பிடிச்சு வச்சுக்கிட்டானு உனக்கு தெரியுதுல்ல, அப்ப யாருன்னு போய் பார்க்க வேண்டியதானே? எவனை நான் எதுக்கு பார்க்க போறேன்? இந்த அமாவாசை அதுமா கோயில்ல போய் முட்டை மந்திரம் வச்சா தானே கோழி வருது. என்னம்மா லட்சுமி இது சும்மா சின்ன விஷயத்துக்கு கோழி தானே, போன போது விடு. என்ன இப்போ ஒரு நானூறுவா முந்நூறுவா வருமா? ஆ, அதுக்கு போய் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன்னு இதெல்லாம் ரொம்ப தப்பு. எனக்கு என்னக்கா, உன் வீட்டு கோழி எல்லாம் நிக்குதுல்ல, காணாம போனது என் வீட்டு கோழி தானே. இந்த தெருவுல நாலு வீட்டுல கோழி இருக்கு, அதுல என் வீட்டு கோழி மட்டும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா காணாம போகுதுன்னா அப்ப என்ன ஒரு இழிச்ச வாய்த்தனம்? இவ எதுவும் பேச மாட்டா, எதுவும் செய்ய மாட்டா. இவ ஒரு இழிச்ச வாயி ஏமாந்தவ, இவ வீட்டு பொருள் எல்லாத்தையும் களவாண்டுகிட்டு போய் வித்து வாங்கி தின்னலாம்னு தானே நினைப்பு. கூட இருந்துகிட்டே கோழி பறிக்கிற அளவ. அப்படி அடுத்தவ எப்படி என் கோழி மேல கை வைப்பா? எவ்வளவு உள்ளவதான் செஞ்சிருக்கா. அது எவனை கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சி அவளை என்ன பண்றான்னு மட்டும் பாருங்க. எவளும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. என் கோழியை ஆக்கி அடிச்சு தின்னவ நல்லா இருக்க மாட்டா, அவளுக்கு பேதி எடுக்கும். ஏய், உன் கோழியை எவ திருடுனாலும் அவகிட்ட போய் பேசு. என்னம்மா உள்ளவதான் திருடுனாங்கிற? உள்ளவனா யார சொல்ற? என்ன சொல்றியா? ஏக்கா பாத்தியக்கா பாத்தியக்கா, ராணிக்கா நல்லா பாத்துக்க. புத்தூர்ல நெஞ்சு தானே குறுக்கு இருக்கும். இப்ப என் வீட்டு கோழியை நீ தான் திருடி வச்சிருக்கிய? சொல்லுடி சொல்லு. புரட்டாசி முடிஞ்சதுல இருந்து அந்த கோழியை கொடு கோழியை கொடு நீ தான் கேட்டுக்கிட்டு இருந்த. வசந்தி மரியாதையா உண்மையை சொல்லிடு. இது என்ன இது வம்பா போச்சு? ஆ, உன் வீட்டு கோழியை திருடி திங்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு? அந்த அளவுக்கு நான் ஒன்னும் மானம் கிட்டவ கிடையாது. பூ ஒரு அது நீ வளர்க்குற கோழி ஒரு இது, அதை அடிச்சு வேற ஆக்கி திங்கிறாங்க அடிச்சு. ஏம்மா வசந்தி, பாவம் அவளே கோழியை காணாம போயிடுச்சுன்னு ரொம்ப கவலையில இருக்கா. அவகிட்ட போய் கிண்டல் பண்ணிட்டு நிக்கிறேன். அக்கா அவ கிண்டல் பண்றாளா? அவ என்னென்ன பேசுறா என்னைய? ஏக்கா அவளை ஒரு வார்த்தை கூட நீ கேட்கல, எல்லாரும் ஒண்ணு கூடிக்கிட்டீங்கல்ல?
என்ன என்ன எங்க பிரச்சனை? என்ன பிரச்சனை?
சின்ன பொண்ணு வா வா வா.
லட்சுமி வீட்டு கோழியை காணுமா? அதை நம்ம தான் களவாண்டு தின்னமா.
இது கோழியை களவாண்டு நம்ம தின்னமா? யார் சொன்னது? ஆ, யார் சொன்னது? என் கண்ணு முன்னாடி காட்ட சொல்ல.
ஏய், நீ வேற எதுக்குடி இழுத்து விடுற? லட்சுமி இந்த மாமா அப்படி போய் தேடி பார்க்கலாம். அவளை விட்டு தேட தேவையில்லை, என் விட்டு நயன்தாராவை நானே தேடிக்கிறேன். என் நயன்தாரா தான் எனக்கு எல்லாமே. அவன் என்னை விட்டு போயிட்டான், என் உசிரே போன மாதிரி. என்ன என்னை தேடி வந்துருடி. அது நேரத்துக்கு எந்த குழம்புல கொதிச்சிட்டு கிடக்கோ தெரியல. ம்
வசந்தி, நெசமா தான் நயன்தாராவை காணுமா?
இப்ப என்ன விளையாட்ட காமிச்சுக்கிட்டு இருக்காங்க? நெசமா தாண்டி காணா.
ம், நல்லா வேணும். ஆ, ஊருக்குள்ள எவ்வளவு கோழி இருந்தும் இவ வீட்டு கோழி மட்டும் என்னென்ன அட்டகாசம் திரும்ப பண்ணி வைக்கும். கோழிக்கு விரல நறுக்கி விடுனாலும் நறுக்கி விடுறது கிடையாது. கோழிக்கு நேரமா அவுத்து விட்ட மாட்டு கணக்கா தெருவிலேயே சுத்திக்கிட்டு கிடக்குறது. ஆ, அந்த கோழியை பிடிச்சி கவுத்து போடுறது கிடையாது, அதுக்கு ஒரு வாழை தீனி போடுறது கிடையாது. நீங்க காண போனதும் கண்ணை கசக்கிக்கிட்டு நிக்கிறியா லட்சுமி?
ஆமா லட்சுமி, நானே வாங்கிட்டு சொல்லணும்னு நினைச்சேன். என்னைக்காவது அந்த கோழியை பிடிச்சி கவுத்திருக்கியா சொல்லு? என்ன நேரமா என் வீட்டுக்கு மேலதான் நிக்குது. இப்ப என்ன அது உங்க வீட்டையா தூக்கிட்டு போயிடுச்சு. அது என்கிட்ட மாட்ட மாட்டேங்குது, அதனால கவுத்து போட முடியல.
இப்படிப்பட்ட கோழியை எதுக்குடி வச்சிருக்க? அடிச்சு ஆக்கி தின்ன வேண்டியதுதானே?
கோழியை பிடிச்சி கவுத்து போட்டுட்டு சொன்னா போதும், அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடுறது. நல்லா வேணும் உனக்கு, நல்லா அனுபவிடி அனுபவி. பேசுக்கடி பேசுங்க, இன்னும் என்னென்ன பேசுறவ பேசுங்க. உங்க எல்லாரையும் நான் என்ன செய்யறேன்னு பாருங்க. என் வீட்டு கோழியை எப்படி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு குறிகாரர்கிட்ட போய் குறி கட்டு முட்டைய மந்திரிச்சு எடுத்துக்கிட்டு வந்து அவ வீட்லயே வைக்கிறேன். எவ என் கோழியை எடுத்தாலும் அவ கை காலு விளங்காம தான் போகும். நயன்தாராவை கண்டுபிடிக்காம விட மாட்டேன். நயனே, நீ திருடுனவ கையும் காலையும் விளங்காம வைக்காத வரையும் நான் உட்கார போறது இல்லடி. என்னடி இவ இப்படி பேசிட்டு போறா? கூட பழகுன பழக்கத்தையே மறந்துட்டு நம்ம மேல குறை சொல்லிட்டு போறா. என்னமோ அவ வீட்டு கோழியை நம்ம பிடிச்சி வச்சிருக்க மாதிரி.
அக்கா ஏக்கா
சொல்லு சின்ன பொண்ணே.
அக்கா, அவ சொன்ன மாதிரி முட்டை மந்திரம் வச்சா கை கால் எதுவும் விளங்காம போயிடும்.
ஏன் சின்ன பொண்ணே ஏன் கேக்குற? ஆ, கோழி நீ பிடிச்ச?
சே சே சே, அவ வீட்டு கோழியை நான் எதுக்கு பிடிக்க போறேன்? இல்ல, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு கிடக்காளுல, இந்த மாதிரி முட்டை மந்திரம் எல்லாம் பழிக்குமா பழிக்காதான்னு கேட்டா அவ்வளவுதான்.
ஆ, அதெல்லாம் பழிக்க முடியும் சின்ன பொண்ணே. இந்த மாதிரி எல்லாம் முட்டையெல்லாம் மந்திரிச்சு வச்சா கட்டாயம் யார் அந்த தப்பா செஞ்சாங்களோ அவங்களுக்கு உடனே தண்டனை கிடைக்கும்.
அப்படியா? சரிக்கா சரிக்கா, சரி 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 சரி. லட்சுமி இப்ப என்ன சொன்னா? கை கால் விளங்காம போகும்னு சொன்னா தானே? சரிக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏன் எங்கடி போற? எங்கேயாவது போகட்டும், வா நம்ம போய் நாடகம் பார்க்குற வேலையை பார்ப்போம். அக்கா இல்லக்கா, சின்ன பொண்ணு ஆளே சரியில்லை. வந்ததுலேருந்து என்னமோ பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு நிக்கிறா பாரு. சொல்ற வசந்தி. ஆமாக்கா, இந்தா லட்சுமிட்ட கோழியை சின்ன பொண்ணு தான் திருடான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அப்படியா? அக்கா பின்னாடி போய் பார்க்கலாம். சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, அக்கா கூப்பிடாதேக்கா.
என்ன பண்றது இப்ப, என்ன பண்றது? ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இவ வேற முட்டை மந்திரம் வைக்க போறேன்னு சொல்லிட்டா. காலங்காத்துலயே அந்த கோழியை அடிச்சு நம்ம வேற ஆக்கி தின்னுபிட்டோம். நிஜமாலுமே முட்டை மந்திரம் வச்சுட்டா கை கால் விளக்கமா போயிடுமா? ஐயோ கடவுளே, நான் என்ன வேணும்னு அடிச்சு சாப்பிட்டேன்? நான் எவ்வளவோ நேரம் அந்த கோழியை ஓட்டியும் அது எட்ட போகாம இந்த என் மாமியை காழியை வச்சிருந்த அரிசியை சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாத சப்பாத்தி கட்டாய எடுத்து அடிச்சு நேரா அது மண்டையில போய் பட்டு அது அப்படியே மட்டார்னு கீழே விழும்னு நான் என்ன கனவா கண்டேன்? செத்து போன கோழியை கொண்டு போய் கொடுத்தா அவ கத்து கத்துன்னு கத்தி ஊரையே கூட்டிடுவா. அதான் சரி, செத்தது செத்ததாவே இருக்கட்டும்னு யாருக்கும் தெரியாம தோலை உரிச்சு மசாலா போட்டு வறுத்து கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாச்சு.
கோழி தேட மாட்டா. இவ்வளவு நாள் அது தெருவுல தானே சுத்தி கிடக்கும். அவ எப்படி கண்டுபிடிப்பான்னு நம்ம கொஞ்சம் அசால்ட்டா விட்டது தப்பா போச்சே. இப்ப அவ கோழியை காணும்னு முட்டை மந்திரம் வைக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாலே நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, கை கால விளக்கமா போயிடுச்சுடா. என்னால சோறு தண்ணி தின்ன முடியாதே. என்ன பண்றது என்ன பண்றது? ஐயோ, பேசாம பாத்ரூம்ல போய் உக்காந்து வயிற்றுல உள்ள எல்லா லோடையும் கீழே இறக்கிடலாமா? வயிறு காலியா இருந்துச்சுன்னா கோழிக்கு நமக்கு சம்மந்தம் இல்லாத போயிடும்.
ஏக்கா ஏக்கா, பொறுமையா பொறுமையா.
என்ன பாவம் பண்ணி போட்ட, கோழி கறி தின்னு போட்ட. திருட்டு கோழி கறி தின்னது பாவமா? அதுக்கு இவ முட்டை மந்திர வப்பாளா?
ஆத்தி, கோழி தின்னது இவதானா?
லெக்கு பீஸ் மட்டும் ரெண்டு மிச்சம் இருக்கு. அதையும் பேசாம எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறமா பாத்ரூமுக்கு போயிடலாமா?
சின்ன பொண்ணே.
ஏக்கா, என்னக்கா? என்ன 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 என்ன?
என்னடி என்ன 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 என்ன? பாவி சண்டாளி, ஏண்டி கூட பழகினவளோட கோழியே திருடி தின்னுட்டியா? உனக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல? சீ, லட்சுமி சொன்னது சரிதான். உனக்கு முட்டை மந்திரம் வச்சு உன் கை கால விலகமா பண்ணல. இரு ஏண்டி என்னடி இது பழப்பு? அடுத்த விட்டு கோழி ஆட்டைய படுத்துங்கிறியே, வெக்கமால உனக்கு? ஏமா சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் சாப்பிடுற மாதிரி இருந்ததுன்னா கடை போய் வாங்கி சாப்பிட வேண்டியதானமா? ஆமா, அந்த லட்சுமி இப்ப எவ்வளவு பரிதாபப்பட்டு நிக்கிறா.
என்ன நீங்க என்னைய பிடிச்சி இப்படி எல்லாம் திட்டுறீங்க? நான் என்ன வேணும்னேவா சாப்பிட்டேன்?
கோழியை வந்து என்னைய ஆக்கி சாப்பிடு ஆக்கி சாப்பிடுன்னு ஆடிக்கிட்டு நின்னுச்சா?
அக்கா, என் மாமியா என் மாமியாவ காயப்பட்டிருந்த அரிசி எல்லாத்தையும் அந்த கோழி காலி பண்ணிடுச்சு அக்கா. நானும் அதை எவ்வளவோ துரத்தி பார்த்தேன், ஆனா அது போற மாதிரி தெரியல. அதான் சப்பாத்தி கட்டை பக்கத்துல கிடந்தது, அதை அப்படி லைட்டா உருட்டி தான் விட்டேன். அது ஓடி அது மண்டையில பட்டு அது பொட்டுன்னு மண்டைய போடும்னு நான் என்ன நினைச்சா பார்த்தேன்.
சப்பாத்தி கட்டை எடுத்து கோழி அடிச்சா? ஏ சாமி. அக்கா, அப்ப உன் வீட்டு கோழியா இருந்தாலும் இப்படித்தானே அடிப்பா? ஏண்டி இதோட மூணு கோழி அவ வீட்டு கோழி காணாம போயிருக்கு.
இந்த கோழியை மட்டும் தான் சப்பாத்தி கட்டையில அடிச்சேன். மத்த ரெண்டு கோழியும் இதே மாதிரி துரத்தணும்னு கருகளை தூக்கி போட்டு அடிச்சேன். அப்ப செத்துடுச்சு. அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பு கிடையாது.
ஏண்டி அவ வீட்டு கோழி அவ்வளவு பத்தி அடிச்சு தின்னுபுட்டு இதுல நீ வேற கதை கட்டையா கதை? ச்சே, நல்லா விஷம் போடுற சின்ன பொண்ணே.
ஏக்கா ஏக்கா ஏக்கா, நானே உயிர் பயத்துல இருக்கேன் ஏக்கா. அதுக்குள்ளச்சி வேற முட்டை மந்திரம் வைக்க போற, காக்கா வலிப்பு வர வைக்க போறேன்னு என்னென்னவோ கதை விட்டு போயிருக்கா. எனக்கு வயிற்றெல்லாம் கலக்கி கிட்ட வருது. கக்கு சுக்குக்கும் போக முடியாது. இந்த மிச்சம் இருக்கிற ரெண்டு லெக்கு பீசையும் தின்ன முடியாது. நான் கதி கலங்கி போய் உக்காந்துருக்கேன் ஏக்கா.
ஏய், இன்னும் ரெண்டு லெக் பீஸ் இருக்காடி?
யா சாப்பிட வேணுமா?
எங்கடி வச்சிருக்க?
இந்தா அங்கதான் போட்டு மூடி வச்சிருக்கு.
அதுதான் எங்க?
சாமி ரூமுக்கு ஓரமா இருக்கு.
ஏ ஆத்தே, கோழி கறியை கொண்டு போய் சாமி ரூம்லயே வச்சிருப்பாங்க.
அப்பதான் யாருக்கும் கறி வாசனை அடிக்காதுல்ல. அதான் சாமி ரூமுக்கு ஓரமா வச்சு வத்தி கொளுத்தி வச்சுட்டேன்.
அடச்சி, நீ எல்லாம் என்ன ஜென்மம்டி? உனக்கெல்லாம் முட்டை மந்திரம் வச்சு கை கால் விளங்காம போக வைக்கிறதுல தப்பே கிடையாது. இந்த லட்சுமி போன போக்க பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு காக்கா வலிப்பு வந்து கை கால் விளங்காம தான் போகும்னு நினைக்கிறேன். அடுத்த வீட்டு கோழி அடிச்சு தின்னதுக்கு நல்ல அனுபவி. போடி போய் அந்த லெக் பீஸ் எடுடி.
அக்கா, அது எதுக்குக்கா நமக்கு? நீ எடுத்து இவளே தின்னட்டும். இவளை கை கால் விளங்காம போக வைக்க கூடாதுக்கா. இவ வாயும் பேசாம போக வைக்கணும். ஏட்டி வசந்தி, ரெண்டு லக்கு பிசு கிடைச்சிருக்கு. பேசாம வா, ஆளுக்கு ஒண்ணா பங்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். கோழி அடிச்சவளுக்கு தானே முட்டை மந்திரம் வைப்பா லட்சுமி, நமக்கு இல்லல்ல. ஆமா அக்கா, ஆமா. அப்போ நம்ம சாப்பிடலாங்கிற. சாப்பிடலாமடி, நமக்கு என்ன ஆக போகுது? எது ஆனாலும் சின்ன பொண்ணுக்கு தான் ஆக போகுது. வா வா, பேசாம வந்து சாப்பிடுவா. இனிமே எங்க மூஞ்சிலே முழிக்காத சின்ன பொண்ணு. ச்சே, என்ன சின்ன பொண்ணு அதுக்குள்ளே கை கால் விளங்காம போயிடுச்சா?
ஏன், எதுக்கு? என் கை கால் விளங்காம போறத பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, இந்தா இது வரைக்கும் ரத்தம் கக்கி சாவுறது, கை கால் விளங்காம போறது, அப்புறம் வாய் பேச முடியாத வைக்கிறது, இதெல்லாம் கேட்டுதான் இருக்கேன், பார்த்தது இல்லடி. உனக்கு அப்படி எதுவும் ஆச்சுன்னா நேரா என் வீட்டுக்கு வா, நான் அப்படி பாக்குறேன் எப்படிதான் அதெல்லாம் ஆகுதுன்னு. பார்த்து பத்திரமா இரு சின்ன பொண்ணு, பத்திரமா இரு, சரியா? நான் வாரேன்.
போதும்டி போதும். உங்களை மாதிரி ஊருக்கு நாலு பேர் இருந்தா போதும், ஒருத்தியும் உருவா இருக்க முடியாது. நல்ல என்ன முடியும் உங்களுக்குலாம், ரொம்ப நல்ல எண்ணம். ஏதோ ஒரு பச்சை பண்ணு தெரிஞ்சு தெரியாமலே தப்பு பண்ணிடுச்சு, அதை மன்னிச்சு விடணும்னு கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் இடம் எண்ணமே இல்லையா? இந்த சின்ன பொண்ணு அழிக்கிறதுல அவ்வளவு பேரும் குறியா இருக்காளவ. இந்த சின்ன பொண்ணுக்கு என்ன முட்டை மந்திரம் வச்சாலும் ஒரு எண்டு கிடையாதுடி. என்னதான் அந்த குள்ளச்சி பண்றான்னு நானும் பாக்குறேன். ஒருவேளை உண்மையா ரத்தம் கக்கி செத்துருவானோ? அல பிரான்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு சின்ன பொண்ணு உனக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு போங்க.